அன்புக்குரிய சொந்தங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வகையில ipl போட்டிகள் சம்பந்தமான நிறைய விடயங்களை நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கோம். போட்டியினுடைய ரிவ்யூ, அதே மாதிரி ஸ்கோர் விவரங்கள், புள்ளி பட்டியல் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விடயங்களை எங்களுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாங்கள் தந்துட்டே இருக்க நேரத்தில் நேற்றைய தினம் போட்டியை நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர், அதே மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் எக்கச்சக்கமான சுவாரஸ்யமான பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஜெய்ப்பூர்ல நடந்த இந்த போட்டியில வரலாற்றில் அதிக பந்துகள்ல சதமடித்த வீரர் அப்படிங்கிற சாதனையை ஆர்சிபி அணியினுடைய நட்சத்திர வீரர் எங்களுடைய விராத் கோலி படைத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போ ரசிகர்கள் மத்தியில் அதிகமான விமர்சனங்களை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக மாறி இருக்கிறது. ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டிகள்ல ஆர்சிபி அணி இருபது ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்து மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். இந்த போட்டியில நட்சத்திர வீரர் விராத் கோலி எழுபத்தி ரெண்டு பந்துகளில் நான்கு சிக்சர்கள், பன்னிரண்டு பவுண்டரிகள் உட்பட நூற்று பதிமூன்று ரன்களை சேர்த்திருந்தார். கடைசி வரை களத்தில் இருந்தார் அப்படிங்கிறதையும் சிறப்புக்குரிய ஒரு விடயம். இவருக்கு பின் அதிகபட்சமாக டூ பிளஸிஸ் நாற்பத்தி நான்கு ரன்களை சேர்த்திருந்தார். மற்ற எந்த வீரர்களும் வந்து அதிகமாக அடிக்கல அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஓட்ட எண்ணிக்கையினுடைய சரிவுக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியும் நாம் சொல்லியாகணும். இதே நேரத்தில் விராத் கோலி அரை சதம் அடிப்பதற்கு முப்பத்தொன்பது பந்துகளையும் அதே மாதிரி நூறு ரன்கள் பெறத்துக்கு ஐம்பத்தொரு பந்துகளையும் எதிர்கொண்டிருக்கிறார். பவர் பிளேல இருபத்தெட்டு பந்துகளில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ரன்களை மட்டுமே வந்து பெற்றிருந்தார். இது அணியினுடைய சரிவுக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த காலகட்டத்தில். அது மட்டுமல்லாது அறுபத்தி ஏழு பந்துகளில் அரை சதம் விளாசியதன் மூலமாக விராத் கோலி மோசமான ஒரு சாதனையை படைத்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக பதினேழு ஆண்டு கால ipl வரலாற்றில் சதம் அடிப்பதற்காக அதிக பந்துகளை எதிர்கொண்ட வீரர் அப்படிங்கிற புதிய சாதனையையும் விராத் கோலி படைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் இப்போது விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். இதற்கு முன்பதாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அறுபத்தி ஏழு பந்துகள்ல அரை சதம் அடித்திருந்தார் எங்களுடைய மனிஷ் பாண்டே. அதே மாதிரி இதே சாதனையை விராத் கோலி சமம் செய்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. போல இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கொச்சி டஸ்கர்ஸ் கேரளா அணிக்காக மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக ஆடிய சச்சின் அறுபத்தாறு பந்துகளில் சதமடித்து இரண்டாவது இடத்திலும், அதே மாதிரி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கே கே ஆர் அணிக்காக எதிராக போட்டியில டெல்லி அணிக்காக ஆடிய டேவிட் வார்னர் அறுபத்தாறு பந்துகளில் சதம் அடித்து சச்சினுடன் இரண்டாவது இடத்தை பகிர்ந்து கொண்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மும்பை அணிக்காக எதிராக ஆடிய ராஜஸ்தான் வீரர் பட்லரும் இருபத்தாறு பந்துகளில் சதம் அடித்துள்ளார். இதனால் விராட் கோலியினுடைய ரசிகர்கள் சோகத்தில் மூழ்கி இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ipl தொடரின் விராத் கோலி அடிக்கும் எட்டாவது சதம் இதுவாகும். அதே போல இந்திய அணியால் டி டுவெண்டி கிரிக்கெட்டில் அடிக்கப்பட்ட சதங்களின் எண்ணிக்கையையும் காட்டிலும் ஆர்சிபி அணியால் அடிக்கப்பட்ட சதங்களின் எண்ணிக்கை அதிகம் என்பதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. அந்த வகையில நேற்றைய தினம் எல்லாராலையும் வந்து எதிர்பார்க்கப்பட்டது ஆர்சிபி வெற்றி பெறும், கடைசி நேரம் வரை எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. இருந்தாலும் கூட பட்லரினுடைய அந்த சதம் வந்து வெற்றியை நோக்கி பயணிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல நேற்றைய தினம் பொறுத்த வரைக்கும் வந்து ஜெய்ப்பூர்ல நடந்த இந்த போட்டியில ஆர்சிபி மற்றும் ஆர்ஆர் ஆகிய போட்டிகளுக்கு இடையிலான இந்த போட்டியில பதினேழு ஆண்டுகால வரலாற்றுல ipl வரலாற்றுல மிக மோசமான ஒரு சாதனையினை விராத் கோலி படைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே விமர்சிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேரத்துக்கு விளையாடுங்க, அதிக எண்ணிக்கையிலான ஓட்டங்களை பெறணும், அதுவும் குறைவான பந்துகள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட வெற்றி பெற்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வோம். அந்த வகையில இன்றைய நாள் நடக்கக்கூடிய போட்டிகள் தொடர்பான விவரங்களையும் நாங்கள் அடுத்த காணொலியில உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு தயாராகி இருக்கிறோம். அதே மாதிரி இந்த சேனல்ல உங்களுக்கு வரக்கூடிய காணொலிகள் எல்லாத்தையுமே நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் நீங்க வந்து அழுத்த மறந்துடாதீங்க. மறக்காதீங்க மக்களே. தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு நீங்க ஆதரவு தருவீங்களா இருந்தா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நிறைய விஷயங்களை உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நானும் தயாராகிட்டு இருக்கேன். மீண்டும் ஒரு காணொலியில உங்க எல்லாரையுமே சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடைபெறும் நான் பிருந்தா ராஜகோபாலன். வணக்கம் மக்களே.